வணக்கம் மக்களே, welcome back to Guhaya product. எங்கள் வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதன் முதலாக பார்க்குறதா இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஆதரவு. நேற்று எங்களுடைய யூனிட்டில் palak soup ரெடி பண்ணியிருக்கோங்க. இதில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ கெமிக்கலோ டேஸ்ட் என்ஹான்சர் எதுவுமே சேர்க்கலை. பாலக் கூட உங்களுக்கு ருசிக்கு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிற குக்கிங் இன்ஸ்ட்ரக்ஷனும் லேபிளில் கொடுத்துருக்கோங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் மூலம் எங்கள் ப்ராடக்ட்டு உங்கள் வீடு தேடி வரும். எங்கள் பிஸ்னஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களும் விவசாயிகள் கிட்ட இருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத பெருமையாக சொல்லிக்கிறோங்க. எங்கள் ப்ராடக்ட் வாங்குறது மூலம் நீங்கள் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம விவசாயிங்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஆதரவு தரீங்க அப்படின்னே சொல்லலாம். அடுத்த ஒரு தரமான வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம் மக்களே.